சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வெளியிட்டுள்ள மிக முக்கியமான பதிரெண்டு வாக்குறுதிகள் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற விஜய் அவர்கள் தமிழக மக்களுக்கு முதலாவதாக பதிரெண்டு மிக முக்கியமான வாக்குறுதிகளை தெரிவித்துள்ளார். அதோடு திமுக தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களை தற்கூரி என்று விமர்சனம் செய்து வருகிறது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அவர்கள் ஓட்டு போட்டதன் காரணமாகத்தான் நீங்கள் வெற்றி அடைந்திருக்கிறீர்கள். வருகின்ற சட்டசபை தேர்தலில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழந்து தமிழ்நாட்டில் ஓரம் கட்டப்படுவீர்கள் என்று விஜய் அவர்கள் நேரடியாகவே பதில் கூறியுள்ளார். இனியும் ஆட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்கவில்லை. வருகின்ற ஜனவரி மாதத்திலிருந்து திமுகவிற்கு நெருக்கடியை நாங்கள் கொடுப்போம். அதுவரைக்கும் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள். ஜனவரிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நொடியும் திமுகவிற்கு எதிராக தவெகவின் தொண்டர்கள் செய்கின்ற ஒட்டுமொத்த விமர்சனங்களும் உங்களுக்கு தக்க பதிலடியை கொடுக்கும். எதற்காக தவெகவை சீண்டினோம், எதற்காக தவெகவின் தொண்டர்கள் மீது கை வைத்தோம் என்பதை ஒவ்வொரு நாளும் ஏன் ஒவ்வொரு நிமிடமும் அதை நினைத்து சோதனையாகவே செயல்படுவீர்கள் என்பதையும் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். சரி, விஜய் அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் பன்னெண்டு என்ன என்பதை பார்க்கும் பொழுது, முதல்வதாக எல்லோருக்கும் நிரந்தர வீடு, இரண்டாவதாக வீட்டுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள், மூன்றாவதாக ஒவ்வொரு வீட்டிலும் கார் இருக்கும் வகையில் பொருளாதார மேம்பாடு, நான்காவது ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் பட்டப்படிப்பு, ஐந்தாவதாக வீட்டில் குறைந்தபட்சம் ஒருவருக்கு நிரந்தர வருமானத்தை ஏற்படுத்தும் வகையில் வேலையோ அல்லது தொழிலையோ செய்து கொடுப்பதற்கான அனைத்து மூலதனத்தையும் பெற்றுக் கொடுப்போம். ஆறாவது அதற்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி அவர்களது குடும்பத்தை மேம்படுத்துவது. ஏழாவதாக தகுந்த கல்வியையும் சீர்திருத்தத்தையும் கொண்டு வருவது. எட்டாவதாக அரசு மருத்துவமனையை நம்பி செல்லும் வகையில் வசதியை உருவாக்குவது. ஏழை முதல் பணக்காரன் வரை அரசு மருத்துவமனையை மட்டும்தான் நாட வேண்டும். ஒன்பதாவதாக பருவமழையில் எதுவும் பாதிக்காமல் இருக்கும் வகையில் மேம்பாடு. பத்தாவதாக மீனவர்கள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களிடமிருந்து கருத்து கேட்டு பாதுகாப்பு வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தப்படும். பதினொன்றாவது தொழில் வளர்ச்சியில் கவனம் ஈர்க்கும்.
பதினெண்டாவது, சட்ட ஒழுங்கு கண்டிப்புடன் இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பை தவெக அரசு உறுதி செய்யும் என்பதுதான் விஜய் அவர்களது பதிரெண்டு வாக்குறுதி. பதிரெண்டு வாக்குறுதி விஜய் அவர்கள் சொன்னது சரியா? நிரந்தரமாக தமிழ்நாட்டில் அமைக்கப்படக்கூடிய சாத்தியம் இருக்கிறதா என்பதை பொதுமக்களும் தமிழக மக்களும் கமெண்ட் வாயிலாக தெரிவிங்கள்.